ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, என் கையில் இருக்கும் பணக்கட்டை தொட்டுவிட்டால் இனி உன்னுடைய வாழ்க்கையில் பணம் தட்டுப்பாடு இருக்கவே இருக்காது தங்கமே. என் ஆலயத்தில் வந்து சிவப்பு மலர்களை சமர்ப்பித்து விளக்கேற்றி வைத்து உன் மனமார்ந்த பிரார்த்தனையை கூறு தங்கமே. உன் கண்ணீர் நிறைந்த வேண்டுதலை நான் நிச்சயம் கவனிக்காமல் விடமாட்டேன். உனக்காக விதிக்கப்பட்ட நன்மையை நான் விரைவில் தருவேன். அடுத்த மாதத்திற்குள் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய முன்னேற்றமும் நீண்ட நாட்களாக காத்திருந்த உன் ஆசைகளும் நிறைவேறி விடும். உன்னை வஞ்சித்தவர்களுக்கு முன்னால் உன் வாழ்க்கை உயர்ந்து நிற்கும். உன் பக்கத்தில் நான் இருக்கின்றேன். நீ மிகுந்த கடன் பிரச்சனையால் தவித்து கொண்டு வருகின்றாய் என்பது எனக்கு தெரியும். இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நான் எப்பொழுதுதான் சந்தோஷமாக இருப்பேன் அப்பா. எனக்கென்று ஒரு வீடு, எனக்கென்று ஒரு சந்தோஷம், எனக்கென்று ஒரு தனி உரிமை, எனக்கென்று ஒரு பணம் என்பது உன்னுடைய மிக பெரிய குறிக்கோளாகவே இருக்கின்றது. வாழ்வதற்கு ஒரு சொந்த வீடு இல்லாமல் நான் மிகவும் வருந்திக் கொண்டே இருக்கின்றேன். பணமும் வருகின்றது போகின்றது, எந்த மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கை சூழல் போய்விடுகிறது அப்பா என்று என்னிடம் நீ வேண்டுகின்றாய். நான் ஒன்று நினைத்தால் நீங்கள் ஒன்று நினைக்கின்றீர்கள். நான் இந்த மாதத்தில் இவ்வளவு செலவு செய்யலாம் என்று நினைத்திருந்தால் அதைவிட பல மடங்கு செலவுகள் அதிகமாகவே போய்கொண்டு இருக்கின்றது என்று கவலைப்படுகின்றாயா தங்கமே? கவலையை விடு, நான் உனக்கு கட்டு கட்டாக அள்ளி கொடுக்கின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் கோடீஸ்வர யோகம்தான். இந்த பணக்கட்டு உன்னிடம் வந்துவிட்டால் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் பண தட்டுப்பாடு இல்லாமல் நான் பார்த்து கொள்கின்றேன். இன்றிலிருந்து உன் வாழ்க்கையில் தாமதமான விஷயங்கள் விரைவாக நடைபெற தொடங்கும். நீ இருப்பதற்கு ஒரு சொந்த வீடு அமைய வாய்ப்பும் உன்னை தேடி வரும் தங்கமே.
எத்தனை நாள் காத்திருந்த ஆசை இருந்தாலும் அது இப்போது நிறைவேறியே தீரும். இன்று முதல் உனக்கு கோடீஸ்வர யோகம் திறக்கப்படும். உன் அப்பா முருகன் அருள் உன் மன குழப்பத்தை தீர்த்து உன்னை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்வேன். உனக்கு கிடைக்க வேண்டிய நல்ல செய்தி தாமதமாகி இருந்தால் அதற்கான கதவை இன்று முதல் திறந்து வைக்கின்றேன். சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.